நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க பார்க்க போகிறோம்னா Central Bank of India recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. சென்ட்ரல் வங்கியிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. அறுபத்தி ரெண்டு ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா data engineering analyst, data scientist, data architect, M L O P S engineering, general A I expert, campaign manager, S E O specialist, graphic designer, content writer, martech specialist, new support requirement, new support requirement L one L two, production support, digital payment application support engineering, developer, data support engineer இந்த மாதிரி பட்ட போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் வந்து computer science, computer application, information technology, electronics and electronics and communication, telecommunication இந்த மாதிரி பட்ட department, M C A, M S C computer science இந்த மாதிரி இது. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து six year experience, five year experience இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எம்சிஏ, எம்எஸ், எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்க எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து அந்தந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரிப்பட்ட போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த வேலைவாய்ப்பு வந்து இஷ்டப்பட்டிருக்கோ அந்த வேலைவாய்ப்பு தகுந்த வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் முடிச்சிங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து உங்களுக்கு முப்பது வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசு கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து. அதே போல் வந்து content writer, new support record இவங்களுக்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சி இருபத்தி மூணு வயசுலேருந்து தொடங்கி இருபத்தி ஏழு முப்பத்தி மூணு வயசு உள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் பேமெண்டர், டெவலப்பர் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து தொடங்கி முப்பது வயசு உள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்க வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட்டுங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W D candidates எல்லாம் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு வந்து ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் வந்து பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுற டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மாதத்துலேருந்து தொடங்கி ஃபோர் வீக், அதாவது பிப்ரவரி மாதம் இல்லைனா மார்ச் மாதம் நடக்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்திங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக office website, office notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த ஆப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.